பண்டு தொட்டு இன்று வரை நம் பாரத பூமியில் தோன்றியுள்ள சான்றோர்களின் எண்ணிக்கை கணக்கிலடங்காததாகும். சைவம் செழிக்கத் தேவாரம் பாடிய நால்வரும், வைணவம் வாழ திவ்ய பிரபந்தம் பாடிய பன்னிருவரும், தாயுமானவரும் என இவர்கள் அனைவரும் தாம் பெற்ற அனுபூதியை பாடல்களில் பொதித்து நமக்கு கொடுத்துள்ளனர். அவ்வழியில் நாம் கந்தனின் பெருமை கூற திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதரையும் இணைத்துக் கொள்ள வேண்டும். எம்பெருமான் முருகனாலேயே ஆட்கொள்ளப்பட்டு அவனாலேயே முதல் சொல் எடுத்துக் கொடுக்கப்பட்டு அருணகிரியார் இயற்றியவை திருப்புகழாகும். தேவாரமும் பிரபந்தமும் பக்திக்கும் பண்ணுக்கும் முதன்மை கொடுத்து இயற்றப்பட்டவை. ஆயின் திருப்புகழ் பக்தி, பண், சந்தம் என மூன்றையும் இணைத்து தொகுக்கப்பட்டவை. பல்வேறு தாளக்கட்டுகளுடன் கூடிய சந்தப்பூக்களால் தொடுக்கப்பட்ட மாலை திருப்புகழ். இச்சந்தங்களை தகுந்த காலப்பிரமாணத்தோடு தாளத்திற்கு ஏற்றவாறு பாடுதல் என்பது ஒரு யோகம் போன்றதாகும். அதாவது மனத்தினை இறைவனிடம் நிலைநிறுத்துதல் இதன் வாயிலாக எளிதில் செய்யக்கூடியதாக உள்ளது. இத்தகைய உயர்ந்த திருப்புகழை நமக்கு படைத்து தந்த அருணகிரிநாதரை பற்றி நாம் சிறிதளவு தெரிந்து கொள்வோம். பக்தி நெறி.